Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புதிய மாதத்துக்குள்ளாக கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார்.
Amen.
ஆமென். எல்லாம் சொல்லுங்க, new month, new grace, new beginning.
New month, new grace, new beginning.
ஆமா, கர்த்தர் புதிய கிருபைகளை உங்க மேல இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாய் ஆண்டவர் ஊற்ற போகிறார். வேர்டுக்கு ரெடி ஆயிக்கோங்க. கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணணும்னு விரும்பினார்னா வார்த்தையை தான் கொடுப்பார். ஆமென். சோ வார்த்தைக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த பிப்ரவரி மாசத்துக்கு கர்த்தர் சமூகத்தில் காத்துக்கிட்டு இருந்த ஆண்டவரே, இந்த பிப்ரவரி மாசத்துக்கு எங்க ஃபெய்த் கிளினிக் சொந்தங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை தான் உபாகமம் ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தமா கொடுத்திருக்கார். வாசிப்போமா? உபாகமம் ஒன்னு எட்டு.
இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்றார்.
கர்த்தர் இங்க சொல்றாரு, உங்க பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீங்க போய் சுகந்தரிங்க என்றார்.
ஆமென். சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென். சொல்லுங்க, நான் போய் சுகந்தரித்துக் கொள்ள போகிறேன்.
ஆமென். நான் போய் சுதந்தரித்துக் கொள்ள போகிறேன்.
இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை சுகந்தரிக்க பண்ண போகிறார். உங்களை அடுத்த அளவுக்கு ஒரு உயர்வுகளுக்கு கொண்டு போக போகிறார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
எகிப்துல இவங்க அடிமைகளா இருந்தாங்க.
எஸ்.
எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது நாற்பது வருஷம் நாடோடிகளா இருந்தாங்க. நாற்பத்தி ஓராவது வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், என் பிள்ளைய, என் மகனை, நீ இந்த நாளில சுகந்தரிக்க போகிறாய்.
ஆமென், ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, நான் சுகந்தரிக்க போகிறேன்.
நான் சுதந்தரிக்க போகிறேன்.
இந்த பிப்ரவரி மாசத்துல எதெல்லாம் நான் இழந்தனோ,
இந்த பிப்ரவரி மாசத்துல எதெல்லாம் நான் இழந்தனோ, எதெல்லாம் இல்லாம நிக்கிறனோ, கர்த்தர் அதை சுதந்தரிக்கும்படியாக எனக்கு கிருபை தந்திருக்கிறார்.
எதெல்லாம் இல்லாம நிக்கிறனோ, கர்த்தர் அதை சுகந்தரிக்கும்படியாக எனக்கு கிருபை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, சுகந்தரிக்க போகிறீர்கள். சரி, எதை சுகந்தரிக்க போகிறீங்கன்னு சொல்லும்போது சொல்றாரு, உங்களோட பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்ததை நீங்க சுகந்தரிக்க போகிறீங்க.
ஆமென், ஆமென். எஸ், எஸ்.
யோசிச்சு பாருங்க, ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணாரு, ஈசாக்குக்கு வாக்கு பண்ணாரு, யாக்கோபுக்கு வாக்கு பண்ணாரு. ஆனா அவிசுவாச சந்ததியாகிய இந்த நாற்பது வருஷத்துல வனாந்தரத்துல கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களா இருக்கிற இந்த ஜனங்களை கர்த்தர் சுகந்தரிக்கும்படியாக அழைக்கிறார்.
ஆமென், ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்பாக பிரமாதமா ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரமாதமா இருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாத நன்மைகளை இந்த பிப்ரவரி மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார்.
எஸ், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, இந்த பிப்ரவரி மாசத்துல யாருக்கோ வாக்கு பண்ணத எனக்கு சேர்த்து தருவாரு.
இந்த பிப்ரவரி மாசத்துல யாருக்கோ வாக்கு பண்ணனத எனக்கு சேர்த்து ஏத்தி தருவார், கூடுதலா தருவார்.
கூடுதலா தருவாரு. Month of extra blessings.
Month of extra blessings.
இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு என்ன மாசமா இருக்கும்னா அது மந்த் ஆஃப் எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, extra blessings, extra blessings, extra blessings.
Amen, amen. Extra blessings, extra blessings, extra blessings.
கூடுதல் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களை அனுபவிக்க கிரியை செய்ய போகிறார்.
Amen. Yes. ஆமா ஆமா.
இது வந்து இந்த வசனத்துல மாத்திரம் இல்ல, வேதாகமம் முழுவதும் இருக்கு. சில வசனங்கள் உங்களுக்கு நான் வாசித்து காமிக்க.
எஸ்.
இரண்டாவதாக மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிப்போம். இது ஒரு பின்னணி என்னன்னா பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு உவமை சொல்கிறார். ஒரு ஆளுக்கு ஐந்து தாளந்த கொடுத்தாராம், இன்னொருத்தருக்கு ரெண்டு தாளந்த கொடுத்தாராம், இன்னொருத்தருக்கு ஒரு தாளந்த கொடுத்துட்டு கொஞ்ச நாள் வெளியே போயிட்டான்.
ஒரு தாளந்த கொடுத்தார். ம்
திரும்பி வரும்போது எஜமான் பார்க்கிறாராம், அஞ்சு தாளந்து கொடுத்தவர்கள் பத்தா மாத்திருக்காங்க, ரெண்டு தாளந்து கொடுக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணிட்டாங்களா நாலா மாத்திட்டாங்களாம். இந்த ஒரு தாளந்து வாங்கினவன் என்ன பண்ணாராம், ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவருக்கே பிரசங்கம் பண்றார், வார்த்தைக்கே வார்த்தையை பேசுறாரு பாருங்க.
ம்
நீ நான் விதைக்காத இடத்துல அறுக்கிறவர் ஆச்சா பூச்சா கீச்சான்னு பயங்கரமா பேசும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் இவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்க, ஒன்னால இந்த ஒரு தாளந்த ரெண்டா பெருக்க முடியலன்னா இதை பெருக்கிறதுக்கு சிலவங்க வரங்கள் இருக்கும்ல, அவங்க கிட்ட கொடுத்து நீங்க பெருக்கிருக்கலாமே அப்படின்னு சொல்ற.
ஆம் அப்படின்னு
சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு தெரியுங்களா, இந்த அஞ்சு தாளந்து கொடுத்தவர்களுக்கு பத்தா மாத்தினார் பாத்தீங்களா, அவரை சொல்றாரு, வா என் பிதாவின் சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி.
ம்
இந்த ரெண்ட நாளா மாத்தினா பாருங்க, அவரை சொல்றாரு, வா என் பிதாவின் சந்தோஷத்துக்குள்ள பிரவேசின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்களேன்.
பிரவேசி.
வாசிங்க மத்தேயு இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு.
அவனிடத்திலிருந்த தாளந்தை எடுத்து பத்து தாளந்துள்ளவனுக்கு கொடுங்கள்.
என்ன சொல்றாரு கர்த்தர், அந்த ஒரு தாளந்த மாத்திரம் வச்சிருக்கான்ல அவங்கிட்ட எடுத்து நான் ஏற்கனவே பத்தா பெருக்கி கொடுத்தேன் பாருங்க, நிறைய வைத்திருக்கிறான் பாருங்க, அவனுக்கு எக்ஸ்ட்ராவா கொடுங்க.
கொடுத்துருங்க. ஆமென், ஆமென்.
ஒரு அஞ்சு தாளந்த கொடுத்தாரு, அவர் அஞ்சா பெருக்கி பத்தா வச்சிருக்கிறாரு.
அஞ்சா கொடுத்தாரு. ஆம்,
ஏற்கனவே பத்து ஆசீர்வாதத்தை வைத்ததுக்கு அப்புறம் கர்த்தர் சொல்ற, போதாதுப்பா, இருக்கிறவங்கிட்ட இருந்து இல்லாதவங்கிட்ட இருந்து பிடுங்கி இருக்கிறவங்கிட்ட கர்த்தர் என்ன பண்ணாரு, தரப்போகிறார்.
ஆமென், கொடுத்தார்.
இந்த மாசம் உங்க வாழ்க்கையில் நான் சொல்லுகிற தாளந்தன்னு என்ன தெரியுமா, கிருபை.
ஆமா, எஸ், கிருபை.
தாளந்தன் என்ன தெரியுமா, வரங்கள்.
ஆமென்.
தாளந்தன் என்ன தெரியுமா, தேவன் உங்க வாழ்க்கையில வச்சிருக்க விசேஷித்த திட்டங்கள்.
Thank you, Jesus. Amen, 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 amen.
இந்த நாட்களில் உங்களை பார்த்து சொல்லுகிற பிரியமானவர்களே, நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில கர்த்தர் கிருபை தந்திருக்காரு.
Rabba Shaga Raka Rabba Rabba. I receive it.
நிறைய பேர்த்தோட தா வாழ்க்கையில கர்த்தர் வந்து டேலண்டை தந்தாரு.
Amen.
நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில கர்த்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, உங்க பிளான வச்சிருந்தாரு. ஆனா யாருமே அதை வந்து உபயோகப்படுத்தல, சோம்பேறித்தனமா விட்டுட்டாங்க.
Yes. ஆம், ஆம்.
ஆனா கர்த்தர் உபயோகப்படுத்துற உங்களை தாகத்தோட ஆண்டவரே உபயோகப்படுத்துங்க, ஆண்டவரே யூஸ் பண்ணுங்கன்னு அவர் பாதத்தை புடிச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு இன்னைக்கு உபயோகமற்றவர்கள்ட்ட கொடுக்கப்பட்ட தாளந்த கிருபைகளை வரங்களை எடுத்து உங்க மேல தர போகிறார்.
Thank you, Jesus. ஆமா ராஜா. Hallelujah. Amen. கரத்துல கொடுக்க போகிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, extra blessings, extra blessings, extra blessings.
ஆமென். ஆம், கூடுதல் ஆசீர்வாதம், கூடுதலான ஆசீர்வாதம், கூடுதலான ஆசீர்வாதம்.
உங்களை வெக்கப்படுத்த விட மாட்டார், உங்களை சும்மா இருக்க விட மாட்டார்.
ஆமென்.
ஏதோ ஒண்ணு ரெண்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல மாட்டாரு.
விடவே மாட்டார்.
உனக்கு கூடுதலான கூடுதலான ஆசீர்வாதங்களை தந்து உன்னை மகிமைப்படுத்த போகிறார்.
ஹல்லேலூயா. கனப்படுத்துவார். ஆமென்.
யோசித்து பாருங்க, ஆபிரகாம் மிஸ் பண்றார் கானான் தேசத்தை, ஈசாக்கு மிஸ் பண்றாரு கானான் தேசத்தை, யாக்கோபு கானான் தேசத்தை மிஸ் பண்றாரு.
ம்
ஆனா அவர்களுக்கு வாக்கு பண்ணத இந்த சந்ததி அவர்கள் பின்பற்றினார்கள் மாத்திரமல்ல, அதை சுதந்தரித்து கொண்டார்கள்.
Hallelujah. Amen. Yes.
ஹalleluya. ஏன் ஆவியில நான் நல்லா உணர்கிறேங்க, இந்த நாள் உனக்கு என்ன நாள் தெரியுமா?
Thank you, Jesus.
அந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட அந்த நாள் இல்ல, அந்த நாற்பது வருஷம் வனாந்திரத்துல நடந்தாங்களே அந்த நாள் இல்ல. இந்த நாள் வந்து அந்த நாற்பத்தி ஓராவது வருஷத்துல மன்னா நீக்கப்பட்டும் இவர்கள் கானான் தேசத்துக்குள்ளாக பிரவேசித்த அந்த நாட்கள்ல நீங்களும் நானும் வந்திருக்கிறீர்கள்.
Amen. Yes. Hallelujah.
ஹalleluya. சொல்லுங்க, I have stepped into to my promised land.
Amen. என்னுடைய வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளாக நான் காலடி எடுத்து வைத்து விட்டேன்.
எக்ஸ்ட்ரா blessings கர்த்தர் தந்தாரு.
ஆம், கூடுதல் blessing. ஆமென், ஆமென்.
ஆமென். மூணாவதாக பாருங்க, சவுலையும் தாவீதையும் பாக்குறங்க. தாவீதோட வாழ்க்கையில பாருங்க, அவர் வந்து கரடி கூட சண்டை போட்டாரு, பிசாசு ஒண்ணுமே பேசல, கரடியை ஜெயிக்க வச்சிருச்சு, ஆஹ் தாவீதை ஜெயிக்க வச்சிருச்சு. அடுத்தது சிங்கத்து கூட சண்டை போட்டாரு, சிங்கத்தை தாவீதை ஜெயிக்க வச்சுட்டாரு. அப்புறம் என்ன பண்றாரு, கோலியாத்து கூட சண்டை போட்டாரு, கோலியாத்தை தாவீது கிட்ட தோக்க வச்சிருச்சு, தாவீதை ஜெயிக்க வச்சிருச்சு.
கோலியாத்து.
ஆனா இந்த நேரத்துலலாம் ஒண்ணும் பண்ணாத பிசாசு எப்பத்தம்மா வேலையை காமிச்சிட்டு தாவீதுக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை தாவீதோட வாழ்க்கையில கூடுதலா கொடுக்கிறார். தாவீதோட வாழ்க்கையில ஏற்கனவே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். என்னன்னா அனாயிண்டிங்க கொடுத்தார், இசை வாசிக்கிற ஒரு அபிஷேகத்தை கொடுத்தார், பாடல் எழுதுகிற ஒரு அபிஷேகத்தை கொடுத்துக்கிறார், தேவ பிரசன்னத்தினால நிரப்பப்படுகிற ஒரு அபிஷேகத்தை கொடுத்தாரு.
ம் ஆம். Yes,
அதெல்லாத்தையும் கொடுத்துட்டு சவுலுக்கு ராஜத்துவத்தை கொடுத்தாரு பாருங்க. ஆனா தாவீது தேவனை தேடுகிறவனா இருந்தா, தேவனை வாஞ்சிக்கிறவனா இருந்தனால என்ன நடந்தது தெரியுமா?
yes, yes. Amen,
இன்னொருத்தருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகத்தை, இன்னொருத்தருக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை எக்ஸ்ட்ராவா தாவீதுக்கு கர்த்தர் தருகிறார்.
amen, amen, amen.
சொல்லுங்க, எக்ஸ்ட்ராவா எனக்கு தரப்போகிறார்.
எக்ஸ்ட்ராவா எனக்கு தரப்போகிறார்.
சோ மூணாவதாக கர்த்தர் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு என்ன தரப்போகிறார் தெரியுமா?
ஆமென். Thank you, Jesus. Amen,
நீங்க ராணுவ, அதாவது தாவீது வந்து இஸ்ரவேல் தேசத்துடைய ராஜாவானது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இல்லைங்க, வரலாற்று நிகழ்வுகள். ஆமென்.
amen, amen.
So மூணாவது ஆசீர்வாதம் என்னன்னா, பிக்கெஸ்ட் பிளெஸிங் இல்ல, உங்க வாழ்க்கையில ஹிஸ்டாரிக்கல் பிளெஸிங்க கர்த்தர் தரப்போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, I am going to receive a historical blessings.
Hallelujah. I am going to receive a historical blessing.
இந்த Extra பிளெஸிங்ல மூணாவதா கர்த்தர் இந்த மாதம் உங்க வாழ்க்கையில தரப்போகிறது ஹிஸ்டாரிக்கல் பிளெஸிங்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, historical, historical, historical blessings.
Amen, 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 amen.
Amen. ஒரு வரலாற்று ஆசீர்வாதத்தை தரப்போகிறார்.
Yes.
ஆமென். ஏதோ ஒரு வாழ்ந்தாருங்க, கொஞ்சம் உயர்வுல இருந்தாருங்க அப்படின்னு சொல்ல போறது இல்ல. உங்களை பார்த்து நான் சொல்ல போறாங்க, ஏங்க இவங்க பயங்கரமான ஆளுங்க, அவர் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்தாரு, அவர் மிகப்பெரிய உயர்வுகளை அடைந்தாரு, இஸ்ரவேலுக்கு நிறைய ராஜா இருந்தாங்க, ஆனா தாவீது போல ஒருவனும் இல்ல அப்படின்னு ஒரு பேரை வாங்குற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேலாக இந்த காலையில தருகிறார்.
Thank you, Jesus. Amen. Hallelujah, hallelujah. நன்றி அப்பா, நன்றி. Yes. Amen.
ராபா ஷாபா லாதாரா.
I receive it.
எத்தனை பேர் என்னோட கூட நீங்க விசுவாசிக்கும் பொழுது ஆமென் Amen amen comment பண்ணும் பொழுது உங்க தலையெழுத்து மாறுகிறத நான் பார்க்கிறேன்.
I receive it. Amen. Yes, I receive it. Amen. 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 Historical blessing. Amen.
தாவீது வனாந்தரத்துல ஆடு மேய்க்கிறவனா இருந்தான். தாவீது வனாந்தரத்துல பெத்லகேமுடைய எருசலேமின் மலைகளுக்கு பின்பாக தேவனை ஆராதிக்கிறவனா இருந்தான்.
Yes.
யாரு கண்ணிலையும் தெரியல. ஆனா தாவீதை கர்த்தர் அந்த அந்த அரண்மனையில அந்த இஸ்ரவேலுக்கு ராஜாக்களாய் மாத்தி அவனை உயர்த்தினதை போல இன்னைக்கு நான் பாக்குறேங்க, நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்க மிகப்பெரிய உயர்வுகளை, நிறைய பேர்த்துக்கிட்ட மிகப்பெரிய இருக்க பொசிஷன்ஸ கர்த்தர் பிடுங்கி உங்க கையில கொடுக்கறத நான் பாக்குறேன்.
I receive it. I receive it in the name of Jesus.
கர்த்தர் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தருகிறார். ஐ கமெண்ட் பண்ணுங்க, I receive my extra blessings.
Amen. என்னுடைய கூடுதல் ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
சில நேரத்துல உங்க வாழ்க்கையில தோணல, எனக்கு மட்டும் ஏங்க பிரச்சனை, ரொம்ப வருஷமா ஒரே விதமான பிரச்சனை இருக்கு. தாவீதோட வாழ்க்கையில கூட கரடி அடிக்கும் போது பிரச்சனை வரல, சிங்கத்தை அடிக்கும் போது பிரச்சனை வரல, கோலியாத்தை அடிக்கும் போது பிரச்சனை வரல. அவன் தலையில எண்ணெயை ஊத்துனதுக்கு அப்புறம் வந்துச்சு பாருங்க பிரச்சனை.
அபிஷேகத்துக்கு அப்புறம்.
என்ன பிரச்சனை வந்துச்சு தெரியுமா பிரியமானவர்களே?
ஆமா
பதிமூணு வருஷம் தாவீது வனாந்தரத்துல சுத்த ஆரம்பித்தாரு. இன்னைக்கு கூட உங்க வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருக்காங்க பிரதர், என் கூட பிறந்தவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் தான் அலையிறேன், திரியிறேன், பாடுபடுறேன், எந்த முன்னேற்றத்தை பார்க்க முடியல நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா.
உங்களை பார்த்து தேவ ஆவியானவர் சொல்லுகிறார், நீ உன் குடும்பத்தை தாவீதை போல கர்த்தர் வேறு பிடித்து உன் தலையில ஒரு எக்ஸ்ட்ரா அபிஷேகத்தை ஊத்தி இன்னொருத்தருக்கு கொடுத்த ராஜத்துவத்தை, இன்னொருத்தருக்கு கொடுத்த அரசாங்கத்தை, இன்னொருத்தருக்கு கொடுத்த கிரீடத்தை உன் தலை மேல நான் வைக்கும்படியாக நான் விரும்பிட்ட மகனேன்னு சொல்லுகிறார்.
Thank you, Jesus. Shabala. Amen. Yes. Baba Shagala. உன் தலை மேல கர்த்தர் வைக்கிறார். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, தாவீதை போல எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸை பெற்றுக் கொண்டிருக்கிறேன்.
ஆமென். தாவீதை போல நான் எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸை பெற்றுக் கொண்டிருக்கிறேன்.
நாலாவதாக இந்த எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு என்ன தெரியுமா செய்ய போகிறாரு பாருங்களேன். எஸ்தர் ஆறாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா ராஜாக்கு தூக்கம் வரல.
ஆமா,
ஆமென். இதெல்லாம் சொல்லுங்களேன், எனக்கு உதவி செய்யும்படியாக சில உயர் மனிதர்களை தூங்க விடாம பாப்பார்.
எனக்கு உதவி செய்யும்படியாக சில உயர் மனிதர்களை கர்த்தர் தூங்க விடாம பார்ப்பார்.
ஆமென்.
ஆம்.
விளையாட்டுக்கு சொல்லல பிரியமானவர்களே, these are serious things that going to happen in your life.
Amen.
இவைகளெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிற மிக முக்கியமான காரியங்கள்.
Yes.
அந்த நேரத்துல தூக்கம் வரல. தூக்கம் வராதனால அந்த ராஜா என்ன பண்ணுகிறாரு, ஆட்களை அனுப்பி புஸ்தகத்தை வாசிக்கிறார். வாசிக்கும் போது மொர்தெகாய் இந்த நூத்தி இருபது தேசத்துக்கு ராஜாவா இருக்கிற அகாசுவேரை கொலை பண்ணுவதற்கு சிலங்க திட்டம் பண்ணும்போது அத மொர்தெகாய் வந்து என்ன பண்றாரு, சொல்லி கொடுத்து ராஜாவை காப்பாத்துறாரு.
காப்பாத்துற
ஆமென். காப்பாத்தணும்னு என்ன நடக்குது, அவருக்கு எந்த விதமான நன்மைகளையும் இவங்க என்ன பண்ணல, செய்யல.
சரி.
சில நேரத்துல சில உதவிகளை செய்திருப்பீங்க. அந்த நேரத்துல அந்த மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பதிலாக thank you கூட சொல்லாம உங்க பேரை கெடுத்து அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க.
ம் வருத்தப்படாதீங்க.
அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. மொர்தெகாய் நன்மை செய்து அவனுக்கு எந்த பலனையும் அடையாமல் இருந்தான்.
ரெக்கக்னிஷன் கிடைக்கல. ஆமா
யோசேப்பும் அப்படிதான். அவன் கனவுக்கு அர்த்தம் சொல்லுகிறார். கனவுக்கு அர்த்தம் சொல்றது மாத்திரமல்ல, ஒரு காரியத்தை சொல்லி அனுப்புகிறார். எப்பா நீ ராஜா கிட்ட போனன்னு சொல்லு, என்னை தப்பான குற்ற வழக்குல என்னை ஜெயில வச்சிருக்காங்க, சொல்லி என்னை விடுதலையாக்கி கொடுங்கப்பான்னு சொன்னா யோசே யோசு யோசேப்புடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போறவன் யோசேப்பை மறந்துட்டான்னு வேதம் சொல்லுது.
ஆமா, மறந்து போய்விட்டான். ஆமா,
இந்த நாளில கர்த்தர் சில ஆட்களை உங்க வாழ்க்கையில மறக்க வைப்பார். ஆமா. ஆனா காலத்துக்கு முன்பாக உனக்கு யாரோ உதவி செஞ்சாங்கன்னா அந்த உதவியை உன் வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்க திட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துடும்.
வெளியே கொண்டு வந்துரும். ஆமா, எஸ்.
சோ தேவன் என்ன பண்றாரு, மறக்க வைத்தார் யோசேப்புடைய உதவியாளனை.
ம் ம்
தேவன் என்ன பண்ணார், மொர்தெகாய்க்கு உதவி செய்ய வேண்டியவர்களை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தினார்.
தடுத்தார்.
ஏன் தெரியுமா?
ஆமா.
அந்த இரவுல கர்த்தர் என்ன பண்ணுகிறார், ராஜாக்குள்ள பேசுறார். ராஜாக்குள்ள பேசி என்ன பண்ணுறார், இவனை கனப்படுத்தணும், இவனுக்கு ஏதோ ஒரு நன்மை செய்யணும்னு முடிவெடுக்கிறார்.
ஆமென்.
முடிவெடுக்கிற நேரத்துல என்ன நடக்குது பாருங்க. எஸ்தர் ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்களேன். ஆமே.
ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவினிடத்தில் பேசும்படி ராஜா அரண்மனையின் வெளி முற்றத்திலே வந்திருந்தான்.
ஹல்லேலூயா. ம் என்ன பண்ணுகிறாரு? ராஜா கிட்ட மொர்தெகாயை தூக்குல மாட்டலான்னு கேட்கறதுக்காக வராரு.
வரார்.
எந்த டைம்ல வராரு? ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்களேன்.
அந்த ராத்திரியிலே.
அந்த ராத்திரியிலே அகாசுவேரு மாத்திரம் தூக்கம் விடல, பிசாசு தன்னுடைய ஆளுகளுக்கு தூக்கம் விடாம வேலை செய்தது.
எஸ்.
ஆனா என்ன பண்ணா தெரியுமா? அந்த ராத்திரியில ஆமான் வந்து ராஜா கிட்ட இந்த இந்த மொர்தெகாயை தூக்குல ஏத்தலான்னு சொல்லி பர்மிஷன் கேட்கறதுக்கு முன்பாகவே மொர்தெகாயை பத்தி கர்த்தர் ஏற்கனவே ராஜா கிட்ட பேசி இருக்கிறாரு.
ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, ஏற்கனவே எனக்காக கர்த்தர் ராஜா இடத்துல, கர்த்தர் உயர் மனிதர் இடத்துல, கர்த்தர் உயர்ந்த அதிகாரிகள் மனதுல எனக்காக பேசுவாரு, நிச்சயமா பேசுவார்.
எஸ், எஸ், எஸ். ஏற்கனவே எனக்காக கர்த்தர் ராஜாவினிடத்தில், கர்த்தர் உயர் மனிதர்களிடத்தில், உயர்ந்த அதிகாரிகள் மனதிலே எனக்காக கர்த்தர் பேசுவார், நிச்சயமாய் பேசுவார்.
என்ன நடந்தது? அவர்கள் இவர்களை என்னைக்கு தூக்கு போடலாமோ, என்னைக்கு இவங்களை அழிக்கலாமோ நினைச்சாங்களோ அன்னைக்கு ஆமான் அந்த என்ன பண்ணாரு?
ஆமென், ஆமென், ஆமென்.
அந்த இடத்துல அந்த தூக்கு மரத்துல தொங்கினாரு.
Yes,
அது மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, இன்னைக்கு இந்த மாசத்துடைய வாக்குத்தத்தம் என்ன?
thank you.
எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் இன்னொருத்தர்கிட்ட இருந்து எடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
Amen.
வாசிப்போமா? எஸ்தர் நாலாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க. எஸ்தர் எட்டு ரெண்டு. கமெண்ட் பண்ணுங்க. Extra blessings, extra blessings, extra blessing.
Amen. Yes.
Comment பண்ண கமெண்ட் பண்ணவே உங்களுக்கு கர்த்தர் extra Blessings கர்த்தர் தர போகிறார்.
ஆம், ஆம். In the name of Jesus. Yes, in the name of Jesus.
amen. வாசிப்போம்.
Amen, amen.
Esther எட்டு ரெண்டு.
ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து அந்த மொர்தெகாய்க்கு கொடுத்தான்.
என்ன பண்ணாரு ராஜா? ஆமான் கையிலிருந்து அதிகார மோதிரத்தை எடுத்து மொர்தெகாய் கையில கொடுத்தார்.
ஆமென், ஆமென்.
இன்னைக்கு நான் யார் மேலேயோ தீர்க்க தரிசனம் நான் சொல்ல விரும்புகிறேன்.
The name of Jesus.
கர்த்தர் அதிகாரத்தை உனக்கு கொடுக்க போகிறார்.
Yes.
உன் வாழ்க்கையை அலக்களிக்கலாம், உன் வாழ்க்கையை கெடுக்கலான்னு அதிகாரம் இருக்கிறதுனால நிறைய பேர் ஆட்டம் ஆடுகிறதை நீங்க பாக்குறீங்க.
Amen.
உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதை நீங்க பாக்குறீங்க. கர்த்தர் அவர்கிட்ட இருந்து அதிகாரத்தை பிடுங்கி உங்க கையில கொடுக்கிறார்.
Hallelujah. எடுத்து உங்க கையில கொடுக்க போகிறார்.
ஆமென். சொல்லுங்க, எனக்கு தேசங்கள் மேலாக அதிகாரத்தை தருகிறார்.
ஆம், எனக்கு தேசங்கள் மேலாக அதிகாரத்தை கொடுக்கிறார்.
ஒரு தேசம், ரெண்டு தேசம், மூணு தேசம், நாலு தேசம் இல்ல பிரியமானவர்களே, நூற்றி இருபது தேசத்தின் மேலாக அதிகாரத்தை இந்த ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லாத மொர்தெகாய்க்கு கர்த்தர் டிரான்ஸ்பர் பண்ண முடியும்னா, இந்த எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் கொடுக்க முடியும்னா உங்க வாழ்க்கையில கொடுக்க முடியும்.
Hallelujah. In the name of Jesus. Transfer பண்ணினார். Amen, amen. Rabba, laba, rabba, shaga, laka, laba.
இங்க பாருங்க, இந்த நூத்தி இருபது தேசத்துக்கு அதிகாரத்தை ஏற்கனவே மொர்தெகாயோட சொந்தக்காரியாகிய எஸ்தருக்கு கிடைத்திருக்கிறது.
எஸ்தருக்கு கொடுத்து.
ஆனா எஸ்தருக்கு கிடைத்தது அதோட நிறுத்தல, எக்ஸ்ட்ராவா சேர்ந்து விடுகிறார். நீயே அதிகாரியா இருன்றாரு.
ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை கர்த்தர் எக்ஸ்ட்ராவா ஆசீர்வதிக்க போகிறார், எக்ஸ்ட்ராவா உயர்த்த போகிறார்.
ஹalleluya. ரபா, ஷாகா, லாகா. எஸ்.
உங்க குடும்பத்துல ஏற்கனவே ஒருத்தர் உயர் அதிகாரிகளா இருப்பாங்க, ஏற்கனவே ஒருத்தவங்க உயர்ந்தவங்களா இருப்பாங்க.
ஆமா ராஜா, எக்ஸ்ட்ராவா உயர்த்தினார்.
கர்த்தர் சொல்றாரு, ஏற்கனவே ஒருத்தர் உயர்ந்து இருக்கலாம், ஆனா உன்னைய உயர்த்தாம உன்னையே மேன்மைப்படுத்தாம, உன்னையே சிகரத்துல கொண்டு போய் உட்கார வைக்காம நான் மௌனமா இருக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். Amen. Rabba shada laba raba laga raba. Yes.
விசுவாசிகள் எல்லாம் extra blessings, extra blessings on my life.
Amen. Extra blessings on my life.
Amen.
Amen.
கடைசியாக ஐந்தாவதாக யாபேசை பார்க்கிறோம்.
Raba laba raba.
யாபேசு பிறக்கும் பொழுது தன்னுடைய தாய் என்ன பண்றாரு? யாபேசுன்னு பேர் வைக்கிறாங்க. யாபேசுன்ற பேருக்கு என்ன அர்த்தம்? வேதனை, வலி, கஷ்டம். நான் நினைக்கிறேன் யாபேசோட வாழ்க்கையில சில சொல்றது போல பிறக்கும் பொழுது அவனுக்கு அம்மாவுக்கு பயங்கரமா வலி இருந்திருக்கும். அதனால யாபேசுக்கு வேதனைன்னு வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா யாக யாபேசுக்கு சகோதரர்கள் பிறந்தாங்க. அப்ப அந்த நேரத்துக்கு கர்ப்ப வலி வந்திருக்கும். சோ அந்த வலிக்காக அந்த அம்மா வச்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை நிறைய வேத வல்லுநர் சொல்றாங்க அவர் யாபேஸ் பிறந்த உடனே அவங்க அப்பா விட்டுட்டு போயிட்டாரு. இல்ல இல்ல, யாபேஸ் கூட சகோதரர்களும் பிறந்திருக்கிறபடியால் அவங்க அப்பா விட்டுட்டு போயிருக்கிறது வாய்ப்பு இல்ல. என்ன பிரச்சனையா இருக்கும்னா யாபேசோட ஜெபத்தை வாசிச்சீங்கன்னா என்ன பிரச்சனையா இருக்கும்னு கண்டுபிடிச்சலாம். என்ன பிரச்சனைனா யாபேஸ் ஜெபிக்கிறார், கர்த்தாவே நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை.
விஸ்தாலமாக்கும்.
ஆமா, அப்ப யாபேஸ் பிறந்தோடனே யாபேஸோட இடம் ஜப்தி ஆயிருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட நீங்க டியூ கட்ட முடியாம, கடன் கட்ட முடியாம உங்க பத்திரம் ஜப்தி ஆயிருக்கலாம், உங்க வீடு ஜப்தி ஆயிருக்கலாம், உங்க காரு, வீடு, எந்த எந்த நகை கிகை ஏதோ எது உங்களை விட்டு விலகி போயிருந்தாலும் இன்னைக்கு யாபேசின் தேவன் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆம், எஸ்.
இஸ்ரவேல் தே ஜனங்கள் அவர்கள் எகிப்திலிருந்து கானானுக்குள்ளாக வந்தான யோசேப்பின் மூலியமாக, யோசுவான் மூலியமாக எல்லாருக்கும் தேசத்தையும் இடத்தையும் பிரித்து கொடுத்தாரு.
ஷாபா லாபா ராபா லாகா ராபா ஷாபா லாபா ராபா ஆம்,
ஒருத்தர் கூட இடம் இல்லாம இல்ல, எல்லாருக்கும் இடத்தை கொடுத்தாங்க. ஆனா பிசாசு அவங்க கிட்ட இருந்து இடத்தை எடுத்துருச்சு. இடத்தை எடுத்தோன்னு என்ன பண்ணா தெரியுமா? யாபேசு ஜெபித்தோன்னு கர்த்தர் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் எல்லை அவனுக்கு இடத்தை கொடுத்தார் மாத்திரமில்ல, எல்லைகள் என்ன பண்ணாராம்? இன்னைக்கு எக்ஸ்ட்ரா லேண்ட கர்த்தர் தருவார், எக்ஸ்ட்ரா வீடுகளை கர்த்தர் தருவார், எக்ஸ்ட்ரா நிலங்களை தருவார்.
விஸ்தாரமாக்கினார். ஆமென். ஆமென். Hallelujah.
விசுவாசிக்கிறீங்களா? ஏன்னா வேதம் சொல்றது பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையவைகளா இருக்கிறது.
Yes, I I believe. Amen. Amen.
ஆமென்.
Amen.
எல்லாம் சொல்லுங்க, இந்த பூமியின் நிறைவும் கர்த்தருடையதா இருக்கிறபடியா, நான் அவருடைய வாரிசா இருக்கிறபடியா, இவைகளை எனக்கும் சொந்தமா இருக்கிறது.
இந்த பூமியின் நிறைவும் கர்த்தருடையதாய் இருக்கிறபடியால், நான் அவருடைய வாரிசாய் இருக்கிறபடியினால் இவைகள் எனக்கும் சொந்தமாய் இருக்கிறது.
எக்ஸ்ட்ராவாய் நான் வாங்க போகிறேன்.
ஆமென்.
இந்த மாசம் நீங்க இடம் வாங்க போறீங்க, இந்த மாசம் நீங்க வீடு கட்ட போறீங்க, இந்த மாசம் நீங்க நிறைய இடங்களை வாங்க முடியாது.
எஸ். ஆமா.
கர்த்தர் உங்க மேலாக எக்ஸ்ட்ரா கிருபைகளை தருவார். ஏற்கனவே உங்களுக்கு வீடு இருக்கும், ஏற்கனவே இடம் இருக்கும், ஆனா எக்ஸ்ட்ராவா கர்த்தர் செய்ய போகிறார்.
ஹalleluya.
கமெண்ட் பண்ணுங்க, extra lands, extra houses.
தருவார். Extra lands, extra houses.
இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்க்கையில, என் பிள்ளைகள் வாழ்க்கையில, என் குடும்பத்துல நடப்பதாக.
இயேசுவின் நாமத்தினால் என் வாழ்க்கையில, பிள்ளைங்க வாழ்க்கையில, என் குடும்பத்துல நடப்பதாக.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஜெபிப்போமா?
Yes, thank you Jesus.
கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இப்ப இந்த மாசம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் வாக்கு பண்ணதை எங்களை சுதந்தரிக்கும்படியாக தேர்ந்தெடுத்திருக்கிறீங்கப்பா.
Oh yes Father.
We are called to live an extra blessed life.
Amen.
ஆமாப்பா ஆண்டவரே, அதிகமான கூடுதலான ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கிற அனுபவிக்கிற வாழ்க்கை வாழும்படியா கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறீரப்பா.
பஷாதா லாபா லாபா லாபா. Amen.
இந்த லைவ்ல இணைந்த ஒவ்வொரு வாழ்க்கையில இருக்க தரித்திரத்தை துரத்துகிறோம், குறைவுகளை துரத்துகிறோம், வேதனைகளை துரத்துகிறோம், தோல்விகளை துரத்துகிறோம்.
Amen. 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 துரத்துங்க ஆண்டவரே. துரத்து. Yes. Amen.
கூடுதலான ஆசீர்வாதங்கள் அவருக்கு சிரசு மேல வந்து இறங்கும்படியா நான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் ஜெபிக்கிற ராஜா.
Amen. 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 Shaba laba raba laba raba.
அவங்க வாழ்வில வந்து இறங்கட்டும். இப்ப லைவ்ல யாரெல்லாம் இணைந்து ஆமென் என்று கமெண்ட் பண்றாங்களோ இந்த நேரத்துல தேவ பிரசன்னம் அவங்க வீட்டுக்குள்ளாக, அவங்க குடும்பத்துல எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் தேவையோ அவங்க வாழ்க்கையில வந்து சேரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
Amen. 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 Amen.
தேவக்காரன் அவங்களோட கூட இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Yes, Father. Yes, Father. Amen.
பிரியமானவர்களே, இந்த மாசம் கர்த்தர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸை தருவார். சொல்லுங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸை தருவார்.
எனக்கு எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் தருவார்.
யாருக்கோ வாக்கு பண்ணதை உனக்கு தருவார்.
ஆமென்.
யாருக்கோ கொடுத்த நன்மையை உனக்கு பிடுங்கி தருவார்.
உனக்கு தருவார். ஆம்.
யாருக்கோ கொடுத்த அரண்மனையை உனக்கு தருவாரு. யாருக்கோ கொடுத்த அதிகாரத்தை உனக்கு தருவாரு. யாருக்கோ கொடுத்த இடத்தை நீங்க இழந்திருக்கலாம், திருப்பி சேர்த்தி தருவாரு. ஆமென்.
ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
Extra blessed month.
ஆமா, கூடுதலான ஆசீர்வாதத்தின் மாதம்.
ஆமென். சோ இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு நம்ம சிட்டி சர்ச்சில் பைபிள் ஸ்டடி இருக்கு.
ஆமென்.
லைவ்ல ஜாயின் பண்ணிருக்கேன், நேரா வாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு என்ன பண்ண போகிறார், செய்ய போகிறார்.
செய்ய போகிறார்.
உங்களுடைய பிரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கும்னா seven two triple zero double two three double five, seven two triple zero double three six double four ரெண்டு நம்பருக்கு உங்க பிரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பலாம்.
ஆமென். Double three double.
ஆமென். அந்த காணிக்கை நிறைய பேர் கேட்கறாங்க, ஆஃபரிங்ஸ்லாம் எப்படி அனுப்பலாம். இந்த நம்பரே தான். இதே நம்பர்ல நீங்க ஜிபே, போன்பே, வேற எந்த பேயா இருந்தாலும் இதுல நீங்க என்ன பண்ணலாம், நீங்க தேவனுக்கு உங்கள் ஊழியத்துக்கு உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கை தரலாம். ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.
See you today evening seven p m.
Yes.